ஒரு ஃபோர் டுவெண்ட்டிக்காக, ஒரு அக்யூஸ்டுக்காக மோசடி வழக்குல புகார் அளிக்கப்பட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட ஒரு நேர்மையான பெண்மணிக்கு நீதி கேட்டு நியாயத்தை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறை அதிகாரிகள் அப்பாவி அஜித்குமாரை அடிச்சே கொன்னுட்டாங்க. அஜித்குமார் மரணம் அடைஞ்ச அடுத்த நொடியிலிருந்து வெளிவரக்கூடிய எல்லா செய்திகளும் டாக்டர் நிக்கிதா இல்ல அக்யூஸ்ட் நிக்கிதாவுக்கு எதிராக தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஜென்மத்துக்காகவா அஜித்தோட உயிர் பறிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு கதறி அழுகிறாங்க திருப்புவன மக்கள். இந்த நிக்கிதான்ற பெண்மணி அன்னைக்கு நகை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி கொடுக்கும்போதே முகத்தையெல்லாம் கவர் பண்ணிட்டு கொடுத்தாங்க. உங்க நகை தொலைஞ்சிருச்சு, உண்மையிலேயே அது உங்களுடைய நகையா இருக்கும் பட்சத்துல முகத்தை மறைக்காம தானே பேட்டி கொடுத்துருப்பாங்க. பொதுவா யார் முகத்தை மறைப்பா? காவல்துறை வந்து ஒரு கஞ்சா வழக்குல, ஒரு திருட்டு வழக்குல, ஒரு அடிதடி வழக்குல, கொலை வழக்குல தூக்கிட்டு போகும்போது முகத்தை மறைச்சிட்டே போவாங்க. ஏன்? நம்ம முகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஏன்னா எல்லா மோச இடத்துலையும் மோசடி பண்ணியிருப்பாங்க, அதனால நம்ம முகம் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த வேலையை தான் இந்த நிக்கிதா செஞ்சிருக்காங்க. இதுல ரொம்ப பெருமையா டாக்டரா, என்ன டாக்டர் கிழிச்சாங்கன்னு தெரியல, இந்த டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம கூட நினைச்சோம் உண்மையிலே டாக்டர்னு. ஆனா இப்பதான் தெரியுது அவங்க டாக்டர் நிக்கிதா இல்ல, ஏ ஒன் நிக்கிதா. முகத்தை மறைச்சு பேசும்போது இவங்க மேல பல பேருக்கு பல சந்தேகங்கள் எழுந்தது. ஆனா இப்போ சமீபத்துல வெளிவரக்கூடிய எல்லா தகவல்களும் முக்கியமான குற்றவாளி, முதல் குற்றவாளி, ஒட்டுமொத்த குற்றவாளியுமே இந்த நிக்கிதா தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஒரு மனுஷி மேல ஒரு புகார் வரலாம், ரெண்டு புகார் வரலாம். நிக்கிதான்ற பேர் எப்ப ஊடகத்துல வந்துச்சோ ஒட்டுமொத்தமா வரிசையா குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு பண மோசடி வழக்குல இவங்க நிறைய பேரை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இது புரளி தான், என் மேல வந்து அவதூறா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு இந்த அம்மா மறுத்தாங்க, நேர்மையின் சிகாமணி. ஆனா ஒருத்தர் கதறி எழுதி பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, நிக்கிதாவோட டீச்சரா. அவர் சொல்றாரு, இந்த நிக்கிதா என்னோட ஸ்டூடெண்ட், நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு பிஎட்டுக்காக வேலைக்காக காத்துட்டு இருந்தேன். அப்போ அவங்களோட அம்மா யாரு கூட நிக்கிறாங்க பாருங்க, அந்த இந்தியன் பாட்டி, அந்த பாட்டியோட நகை எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுதுல, அந்த இந்தியன் பாட்டி ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம், ரெண்டு நாள்ல உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன், ஒன்பது லட்சம் கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அவர் போய் ஒன்பது லட்சத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் ஒட்டுமொத்தமா நிராகரிச்சிருக்காங்க. அவர் சொல்றாரு, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம நான் கதறி எழுது அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என் பணத்தை திரும்ப கொடுத்துருங்கன்னு. இந்த சம்பவம் நடப்பதற்கு பத்து நாளுக்கு முன்னாடி கூட என் பணத்தை கொடுங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், நானும் எங்க அம்மாவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், மருந்து வாங்க கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஓடிட்டாங்க. சரி, இதை ஒருத்தர் சொன்னா வந்து புரளி இல்ல பொய் திட்டமிட்டு பரப்புறாங்கன்னு சொல்லலாம். இது போன்று பல்வேறு வழக்குகள் இவங்க மேல இருக்கு. பல பேர்கிட்ட மோசடி பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த காருக்குள்ள நகை இருந்ததா இருந்திருக்குமா அப்படின்னு கேள்வி வந்துச்சு. ஆனா இப்ப தெரியுது ஒட்டுமொத்தமா இது திட்டமிட்ட பொய் பரப்புரை தான். இவங்க வேண்டுமென்றே பண நோக்கத்துல வேற ஏதோ காரணத்துக்காக காழ்ப்புணர்ச்சியில தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அந்த காருக்குள்ள நகை இருந்துருந்துச்சு அப்படின்னா இவங்களோட நடவடிக்கைகள் எதுவுமே அப்படி இருந்திருக்காது. சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே கட்டுக்கதைகள் தான். ஒருவேளை நகை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகை இந்த அம்மாவோட நகைன்னு நினைக்கிறீங்க, எவன்ட்டோ ஆட்டையை போட்டு இது வந்து கட்டப்பைக்குள்ள மறைச்சு வச்சிருந்திருக்கும். அது உண்மையிலே யாரோட நகையா இருந்திருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா அஜித் குமாரை பலியாடு ஆக்குனதுக்கு இந்த அம்மா தான் முழுக்க முழுக்க காரணம். இந்த அம்மாட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ இப்ப முகத்தையெல்லாம் வெளியில கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்கார்ஃப் அதெல்லாம் கழட்டிட்டு ரொம்ப நேர்மையா பேசுறாங்க. ஒரு மனிதன் நீங்க எவ்வளவு சாமர்த்தியமா பொய் பேசினாலும் உங்க கண்கள்ல கண்டுபிடிச்சிடலாம். இந்த அம்மா நடந்த விஷயத்த சொல்றாங்க.
அன்னைக்கு பேட்டியில என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் காரை இப்படி நிப்பாட்டினேன், அந்த பையன் வந்து கேட்டாரு, அவரே தான் வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சமீபத்துல கொடுக்கக்கூடிய பேட்டியில என்ன சொல்றாங்க, நான் வந்து காரை வந்து வேண்டான்னு சொன்னேன், அந்த பையன் வாங்கிட்டு போனாரு. இவங்க வெளியில போய் சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்க போனாங்களாம், அதுக்கு அரை மணி நேரம் ஆச்சாம் ஒரு மாலை வாங்கிட்டு. அந்த கோவில சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், கோவில் வாசல்லே தான் மாலை விற்கிற இடம்லாம் இருக்கு. அந்த வாசலுக்கு போயிட்டு உங்க கோவிலுக்கு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆச்சா. அரை மணி நேரம் Ajith கார் எடுத்துட்டு இங்கேயோ போயிட்டாராமா. சரி, முதல் கேள்வி, காரை எடுத்துட்டு போனார்ல, நீங்க சொல்வது போல Ajith போனார்ல, போயிட்டு திரும்ப வந்துட்டு பார்க்கிங்ல இருந்து காரை யாரை எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த நேர்மையின் சிகாமணி மீண்டும் Ajith கிட்ட தான் சொன்னாங்களாம் காரை எடுத்துட்டு வான்னு. அப்பயும் ஒரு அரை மணி நேரம் அவர் டிலே பண்ணிட்டாராம். காருக்கு பின்பக்கத்துல சீட்ல வந்து கட்டப்பையில நகை இருந்துச்சாமா. அந்த அம்மா வந்து சொல்றாங்க நகையை வந்து இப்ப இவர் எடுத்துட்டாரு அப்படின்னு. இந்த கதையை சொல்றதுக்கு அந்த அம்மா தட்டி தடுமாறுறாங்க. ஒரு பொய்யை கூட அந்த அம்மாவால சரியா பேச முடியல. ஏன்? ஒரு விஷயம் கூட உண்மை கிடையாது. இப்ப இந்த அம்மாவால ஒரு உயிர் பறி போயிருச்சு. இப்ப இந்த அம்மாவை குறை சொல்றது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அம்மாக்கு மேல யாரோ ஒரு சப்போர்ட் இருக்காங்க. யார் அந்த சார் பார்ட் டூ அப்படின்றத வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுன்றத உயர்நீதிமன்றமும் இப்ப முடிவுக்கு வந்துருச்சு. இந்த அம்மா மேல இந்த கம்ப்ளைண்ட் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா எவ்வளவு கேவலம் பாருங்க. இந்த அம்மா ஒரு டீச்சரா, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய எம்விஎம் கலைக்கல்லூரி, அந்த கல்லூரியில இந்த அம்மா தாவரவியல் அந்த வகுப்புல ஹெச்ஓடியா இருக்காங்க. அந்த ஹெச்ஓடி மேல எங்கேயாவது இந்த கொடுமை நடந்திருக்குமா? மாணவிகள் போய் அந்த ஊர் ஆட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு, மன ரீதியா துன்புறுத்துறாங்க. அப்ப என்ன தெரியுது, இந்த அம்மா ஒரு சைக்கோ. யாரை பார்த்தாலும் மன ரீதியா துன்புறுத்துறது, அசிங்கமா பேசுறது, அவதூறு படு பரப்புறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணி அவங்க எஜுகேஷனல் டைரக்டருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் எப்போ, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி இல்ல, போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த காலேஜில் படிக்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க நேர்மையான ஒரு மனுஷி அப்படின்ற பட்சத்துல இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பத்து நாள் முன்னாடியில இருந்தே அவங்க காலேஜுக்கு சரியா போகல, லீவ்ல தான் இருந்திருக்காங்க. சரி, இது இங்கேயே நிக்குதான்னு பார்த்தா இந்த அம்மா Ajith Kumar மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு காலையில பத்து மணிக்கு தகவல் கிடைக்குது, நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுக்குள்ள கதவு பூட்டிட்டு தலைமறைவாயிட்டாங்க. உங்க நகை காணா போயிருக்குன்னு புகார் கொடுத்தது நீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க போலீஸ் வரும்போது தலைமறைவாகணும்? போலீஸ் வாசல்ல வந்து விடாம கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா போலீஸ் ரொம்ப நேர்மையானவங்கள, அவங்க பாருங்க அவங்க என்ன எழுதிட்டு போயிருக்காங்க, ஃபோன் பண்ணோம் ஃபோன் எடுக்கல, அதனால நிக்கிதாவை விசாரிக்க முடியல அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு கட்டப்பையில ஒரு துணியை வச்சுக்கிட்டு தப்புச்சோம் பொழைச்சோன்னு டப்பா டான்ஸ் ஆடி ஓடி இருக்காங்க. இதை பார்த்தது அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முதியவர். அவர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் தெளிவா சொல்றாரு, இந்த அஜித்தோட ஒட்டுமொத்த மரணத்துக்கும் அந்த அம்மா தான் காரணம், இவங்க தப்பிச்சு ஓடுனாங்க, இவங்க மேல தப்பு இல்லைன்னா இவங்க ஏன் தப்பிச்சு ஓடணும்னு ரொம்ப தெளிவா கேட்கிறாரு. நம்ம முன்னாடி சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு ஆசிரியர் வந்து இந்த அம்மா மேல புகார் கொடுத்தாருன்னு. அவர் அழுகிறாருங்க அந்த பேட்டியில, என்னோட வயித்தெரிச்சல உங்க கொட்டிக்கிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, அம்மாவும் மகளும் கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி திருட்டுத்தனத்தை பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இங்க அக்யூஸ்ட் யாரு? இப்போ இந்த நிக்கிதாவை ஊடகம் முழுக்கத்துக்கு கவர் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படி ஒரு தனியார் ஊடகம் போய் அவங்கள்ட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எடுக்கும்போது அவங்களோட இன்டென்ஷன் பாருங்க.
ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கு. அந்த வீட்டுக்கு வாசல்ல இருந்து அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, இதுதான் அந்த அம்மா வீடு போல, அதுவே ஒரு பாவப்பட்ட குடும்பங்க, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பங்க அப்படின்னு சொல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக. கார்ல வந்தோம், பத்து பவுன் நகை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி ஒரு இவ்வளவு ஒரு நடுத்தர வாழ்க்கை வாழ்வது போல நீங்க இப்ப போர்ட்ரே பண்றீங்க, ஒரு இமேஜ் காட்டுறீங்க. நீங்க கோவிலுக்குள்ள வரும்போது நீங்க பெரிய பிஸ்தான்ற மாதிரிலாம் வந்தீங்க, எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், எனக்கு அவங்க இன்ஃபுளுன்ஸ் இருக்கு இவங்க இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தானே கோவிலுக்குள்ள வந்தீங்க. ஆனா இப்போ ஏன் பர்பஸா மீடியா முன்னாடி இப்படி ஒரு போர்ட்ரே பண்ணணும்? என்ன காரணம் என்றால் மக்கள் முன்னாடி காமிக்கணும், ஒரு அனுதாபத்தை பெறணும், நான் வந்து பாருங்க ஒரு பாவப்பட்ட ஒரு ஜென்மம் அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கணும். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் உங்க முகத்திலே கிழிச்சிட்டாங்க. எப்படி உங்க முகத்திலே கிழிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க வேற ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட தமிழ்நாடு மக்கள் மன்னிச்சிருப்பாங்க. ஆனா உங்களால ஒரு இருபத்தேழு வயது இளைஞன் இன்னைக்கு உயிர் பறி போயிருக்கு. என்ன திருட்டு பட்டம் சுமத்துனீங்க, அதுக்கு பாவத்துக்கு தான், அந்த கர்மாக்கு தான் இன்னைக்கு உங்க மேலேயே அந்த பழி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க பண்ண மோசடி புகார் இப்ப எப்படி வெளியே வந்துச்சு? நான் தான் படிச்சு படிச்சு சொல்றேனே, நம்மளோட இளைஞர்கள் வந்து ரொம்ப வேகமா இருப்பாங்க, நெட்டிசன்ஸ் ரொம்ப வேகமா இருப்பாங்க. நீங்க சின்ன தவறு பண்ணியிருந்தாலும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தேரெழுத்து தெருவில் விட்டுருவாங்க. அந்த கதையா தான் இப்போ உங்க கதை இருக்கு. ஒரு பத்து பவுனுக்கு ஆசைப்பட்டு லைஃப்பை தொலைச்சிட்டிய குமார் நீ அப்படின்ற கதையா தான் உங்க கதை இருக்கு. இதுல இவங்களுக்கு எங்கேயோ இருந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் உறுதியான முறையில் இருக்கு. இல்ல அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்காது. ஏனென்றால் தம்பி அஜித்குமாரை தாக்கும்போது ஒரு பின்னாடி இருந்து கோவில் வளாகத்திலிருந்து ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறாரு. அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய சாட்சியா இன்னைக்கு கோர்ட்ல மாறி இருக்கு. அந்த நபர் இன்னைக்கு காலையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்னை தயவு செய்து காப்பாத்துங்கன்னு ஏடிஜிபிக்கு புகார் கொடுத்திருக்காரு. பிரஸ் மீட்டும் வச்சிருக்காரு. இப்போ இந்த விஷயத்துல மெயின் அக்யூஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான். அவங்க அடிச்சு தான் இந்த நபர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்ப இவர் யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறாரு. எவ்வளவு ஒரு கொடுமையான நிலைமை பாருங்க. தமிழ்நாட்டுல இவருக்கு பாதுகாப்பு காவல்துறை கிட்ட இருந்து தான் வேணும்னு நினைக்கிறாரு. என்ன காரணம்? யாரோ ஒரு பெரிய ஆள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்க பேரை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி யாராவது முக்கியமான சாட்சிகள் இருந்தால் அவங்கள மிரட்டப்படுறாங்க, அச்சுறுத்தப்படுறாங்க. இப்ப அந்த பையனுக்கு எந்த விதமான சின்ன அளவு கடுகளவு மிரட்டல் வரல, இல்ல ஒரு அச்சுறுத்தல் இல்ல, ஒரு இன்செக்யூரிட்டி இல்லைன்னா அவர் இப்படி சொல்ல போறது இல்லையே. தைரியமா வந்து ஊடகத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஏடிஜிபி கிட்ட எதுக்கு அவர் புகார் கொடுக்கணும், என்னை காப்பாத்துங்கன்னு அவர் மன்றாடி கேட்கிறாரு. அப்போ சாமானியனுக்கு ஒரு சட்டம், பவர் உள்ளவங்களுக்கு ஒரு சட்டம். இதே தான் மீண்டும் மீண்டும் நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. என்னை பொறுத்தவரை இந்த ஐந்து காவலர்களை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. யார் அந்த சார் பார்ட் டூவை வெகு விரைவில் சிபிஐ வெளிச்சத்துக்கு கொண்டு வருன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. இப்போ இந்த நிக்கிதாவை எப்படி ட்ரீட் பண்ணணும்? அந்த அம்மா மேல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்குகள், புகார்கள் அத்தனை இப்போ உடனடியாக எடுத்து விசாரிக்கணும். விசாரிக்கும் பட்சத்தில் தான் இந்த அம்மா எவ்வளவு பெரிய குற்றவாளி அப்படின்றது வெளிச்சத்துக்கு வரும். நீங்க நல்லா பாருங்க, பொதுவா யார் வந்து ஒருத்தர்கிட்ட எனக்கு அரசுல வந்து நான் வேலை வாங்கி தருவேன், உங்களுக்கு வந்து இங்க நான் வேலை வாங்கி தரேன், கவர்மெண்ட் ஆஃபீஸரை நான் ஆக்குறேன் அப்படின்னு யார் சொல்லுவா? எனக்கு அந்த மினிஸ்டர் தெரியும், எனக்கு இந்த எம்எல்ஏவை தெரியும், இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை தெரியும் அப்படின்னு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த மாதிரி வேலையை செய்வாங்க. முதல்ல நீங்க பண்ண வேலையே ஒரு ஃபோர்ஜரி வேலை. ஒருத்தர் வந்து நான் படிச்சு வேலையை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒன்பது லட்ச ரூபா கொண்டு வா, உனக்கு நான் அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்க யாரோட எதிர்பார்ப்பில், யாரோட நம்பிக்கையில, உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காரு அப்படின்ற நம்பிக்கையில நீங்க இந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க?
சரி, வாக்குறுதியை கொடுத்தீங்க, ரெண்டே நாள்ல அவரோட பணத்தை வாங்கிட்டு ஓடி இருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அஜித்குமாரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு துளி அந்த பையனோட பேரை சொல்றது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. இப்ப கேட்டா மீடியால என்னை பத்தி எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்க. பாவம் இவங்க ரொம்ப செக்கெழுத்த செம்மல், இவங்க இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சுதந்திர போராட்ட தியாகி அன்னை தெரேசா, இவங்க வந்து ரொம்ப நேர்மையான மனுஷி, அதனால ஊடகத்துல இவங்க மேல கால் பணிச்சல் வந்து எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்களாம். உங்களோட வரலாறு அந்த மாதிரி கேவலமான வரலாறு இருக்கு. பிஞ்சு மாணவிகள், கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகள் உங்க மேல புகார் கொடுக்குறாங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய கொடுமையை கொடுத்திருப்பீங்க. உங்களையெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? எப்படி பொள்ளாச்சி வழக்கில் ஆண்களை தூக்கி உள்ள போட்டாங்களோ அதே போல உங்களால ஒரு உயிர் பறிபோச்சுல லைஃப் டைம் சென்டென்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட சென்டென்ஸ் கொடுக்கும்போது தான் உங்களுக்குலாம் அடுத்த அந்த எண்ணமே வராது. உங்களை மட்டும் இல்ல, அந்த இந்தியன் பாட்டி இருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்தியன் பாட்டி தான் இங்க மெயின் கல்பிரிட்டு. இந்தியன் பாட்டி என்ன பண்ணியிருக்கு, ஃபோன் பண்ணி நான் தான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. அங்க ஒண்ணு. இங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா இந்தியன் பாட்டியை வச்சு தான் அந்த படமே ஓடி இருக்கு. எப்படி பாட்டியோட நகையை வந்து தூக்கிட்டாங்களாம். இவங்க எவன்ட்ட தூக்கிட்டு வந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியல. அதுக்குள்ள ஒரு கட்டுக்கதை, இவங்கள்ட்ட இருந்து நகையை தூக்கிட்டாங்களாம். இவங்க தான் கோவிலுக்குள்ள போயிட்டு யாரு நகையை அபேஸ் பண்ணிட்டு வந்தாங்க நமக்கு தெரியல. தண்டனைகள் கடுமையாக வழங்கும் போதுதான் குற்றங்கள் குறையும். இந்த வழக்கு சிபிஐ அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை நேர்மையாக விசாரித்து நிக்கிதாவின் முகத்திரையை கிழித்து தம்பி அஜித்குமாரின் குடும்பத்திற்கு மிகப்பெரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.